பண்ணிட்டுருக்கிறீங்க? டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு ரொம்ப போர் மக்களே. இப்போ தான் நான் கடை சாத்திட்டு வீட்டுக்கே வந்தேனே. செம்ம வெறுப்பு இன்னைக்கு. வெறுப்புனா வெறுப்பு, பயங்கரமான ஒரு எரிச்சலான ஒரு நாள்னே சொல்லலாம் இன்னைக்கு. எனக்கு ஒரு பிடிக்காத ஒரு நாள் மாரி ஆகிப்போயிடுச்சு இன்னைக்கு. இப்போ தான் வீட்டுக்கு வந்து சீரக தண்ணி வச்சிருக்கிறேன். சீரக தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கிறேன் மக்களே. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குதா, அதனால். நீங்களும் நைட்டில் சீரக தண்ணி குடிப்பீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிடுங்க.
சட்னி சாம்பார் சார்.
எங்க வெளியில் நின்னா அனல்ல முடியலப்பா. கொஞ்ச நேரம் சில்லுன்னு காற்று பட்டாதான் நல்லா இருக்குது.
என்னடி டிராயிங் மாதிரி டிராயிங் கூட வச்சுருக்கீங்க? ஃபஸ்ட்டு நான் தான். நான் எப்பயுமே
என்ன இன்னைக்கு டிஃபன் சமையல்?
அப்பாங்க அப்பாங்க
வருவார்.
காசுண்ணா.
ஹாய், லைக் பண்ணிடுங்க.
இப்படி எப்படி பண்ணாலும் இது வரும். அதுதான் சொல்லிச்சு
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணிடுங்க.
என்னன்னு தெரில, நான் 2 நாளாக லைவ் போடுறேன். அப்படியே மெசேஜ் காமிக்கிற மாதிரியும் காமிக்குது, ரீப்ளேயும் கொடுக்க மாட்டேங்குது. அப்படியே ஸ்டெக் ஆகி நின்றுது. என்ன ப்ராப்ளமே தெரில. முந்தா நேரத்துலாம் 2 நாளாக தான் நான் லைவே போட ஆரம்பிச்சேனே. நல்லா சூப்பராக வியூவர்ஸ் போயிடுச்சு. 12,000 கிட்ட ஒரு வீடியோஸ்லாம் போயிருக்குது வியூவர்ஸு லைவு. இது ஏன் அப்படியே நின்றுது எனக்கு ஒன்றுமே புரியல. யூடியூப்காரனோட வேலையா இல்லை வியூவர்ஸ் பிடிக்கிறாங்களா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. லைக் பண்ணிடுங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா. ஏசியில் டஸ்ட்டு பூந்துச்சு போகுது.
ஆமா, அது க்ளீன் பண்ணணும். என்ன தெரியல, ஏதோ நியூ அப்டேட். சரி, முன்னாடி அதிகம் போயிடுச்சு. புதுசாக 3252.
என்னப்பா என்ன ஆயிடுச்சு?
நான் அசால்ட்டாக விளாடுவேன். அம்மா, அந்த ஃபோன் எடு, யாருன்னா மெசேஜ் பண்ணிருக்காங்களா பார்க்கலாம்.
ம் இல்லை, யார்தும் வரவே மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. இந்த முந்தா நேற்று 3 வாட்டி லைவ் போடும்போது செம்ம ஆளுங்க. நான் இந்த லைவ் போடுறது நான் 4வது 3வது தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
லேக் ஆகுதுமா.
ஆ
லேக் ஆகுது. நான் எனக்கு ஒரு யூடியூபர் தெரியும். அவர் வந்து நான் விளையாடுற ஃப்ரீ ஃபயர், அதுல கூட கமெண்ட்ஸே காட்டாது. அவர் கூட பேசுவேன். நான் இது லைவ்லயே நான் இது கமெண்ட்லாம் வர மாட்டேங்குது, லேக் ஆகுது ப்ரோ அப்படின்னு.
ஏன் இப்படி பண்ணுறீங்க? தயவு செஞ்சு வீவர்ஸ் விடுங்க. யூடியூப்காரனுக்கு தான் சொல்கிறேன், வீவர்ஸ் விடுங்க.
யூடியூப் இல்லாம அது பிரச்சனை.
ம்
அது அப்படிதான் நான் ஒரு
இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போடுறோம், எதனா ஒரு பிரயோஜனம் இருக்கணும்ல. அது லைவ் போட்டாலே வந்து 2 3 அப்படி மட்டும் தான் காமிக்குது. நம்மளோட ஃபோனோட கனெக்ட் மட்டும் தான் காமிக்குது, மற்றதெல்லாம் எதுவுமே காமிக்கல. இந்த பிரச்சனை வந்து நேற்றுல இருந்தது மட்டும் தான் இருக்குது. முந்தா நேற்றுலாம் லைவ் போடும்போது நல்லா தான் போயிடுச்சு.
அப்படியே
அப்புறம் 5 6 7 நிமிஷம் அப்படி அப்படி ரிமூவ் ஆயிடுது. அதே கட்டும் ஆயிடுது.
இது இதுல
என்ன ப்ராப்ளம் ஒன்றும் புரியலையே எனக்கு.
இது मम्मी इसका फोन में देख तो तेरा लाइव आता है क्या?
ஆ வருது.
हाँ? நான் சொல்லிட்டேன் யாரும் வராங்க. ஆ, யாருமே பார்க்கல. அந்த அஞ்சு பேரும் நம்ம தான். இப்ப யாரு பண்ண போறா? அம்மா, நான் கண்டுபிடிச்சேன் வரலன்னு கேளுடா.
வாயை மூடின்னு மரியாதையாக கம்முன்னு பத்திர இல்லை அடி தான் இப்போ உனக்கு.
பிரச்சனை அப்பா வெளியே போயிட்டு
லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்பா போயிருக்கிறார் அனீஷ் இழுத்துன்னு வரதுக்காக. ம்.
Welcome to live காட்டுது.
ஒரு லைக் பண்ணிடுங்க.